வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். Tamil அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம் இன்று கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டகட்சியை சமூக ஊடகங்களில் அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் களுத்துறை மில்லனிய பிரதேச சபையின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ரவீந்திர ரம்முனி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் புதல்வர் யோசிச ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருக்கிறார். கதிர்காமம் பிரதேசத்தில் காணியொன்றின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருக்கிறார். மியன்மாரின் ரோஹிங்கா புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துவது குறித்து தாங்கள் ஆராய்ந்து வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். அரசியல் நியமனம் பெற்ற பதினெட்டு தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆகியோர் மீள இலங்கைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. பாராளுமன்றத்தை ஜனவரி ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை கூட்டுவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உள்ளூர் ஆட்சி மன்ற சட்டமூலத்தை அடுத்த வாரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக பொது நிர்வாக உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபை அமைச்சு தெரிவித்திருக்கிறது. Tamil மக்கள் பேரவையின் தீர்வு திட்ட வரவு குறித்து Tamil தேசிய கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடுவதற்கு உத்தேசித்திருப்பதாகவும் எதிர்வரும் ஏழாம் தேதி ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடன் கலந்துரையாடி அந்த சந்திப்புக்குரிய தேதியை தீர்மானிக்க இருப்பதாக Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியா மற்றும் நேபாளத்துக்கான தனிப்பட்ட விஜயங்களை நிறைவு செய்து கொண்டு நேற்று நாடு திரும்பினார். நாடு திரும்பிய உடனே ஐக்கிய தேசிய கட்சியின் மறுசீரமைப்புக்கான நடவடிக்கைகளை அவர் ஆரம்பித்திருக்கிறார். சட்டம் என்பது கல்லில் செதுக்கப்பட்ட எழுத்தோ அல்லது சேற்றில் புதைக்கப்பட்ட குச்சியோ அல்ல. எனவே அரசு திணைக்களங்களின் சேவை பெற்றுக்கொள்ள வருகை தரும் ஒருவரை வெற்று கையோடு மீள அனுப்பக்கூடாது. அதிகாரிகள் தமக்குள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்திருக்கிறார். இந்த மாதம் முதலாம் தேதியிலிருந்து அமுலுக்கு வரும் வகையில் Colombo பங்குச்சந்தையின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக விந்தியா ஜெயசேகர நியமிக்கப்பட்டிருக்கிறார். உயர்தர மாணவர்களின் இடைவிலகல் தொடர்பில் ஆராயப்பட வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார்.
வடமத்திய மாகாணத்தில் மூன்றாம் தவணை பரீட்சையின் புவியியல் வினாத்தாள் வெளியானது தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாக தெரிய வருகிறது. வன்னி பாடசாலையில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மிக கடுமையாக வாதாடியிருக்கிறார். வியாபாரிகள் தனிப்பட்ட நலனை முன்னிறுத்தியமையால் பொருளாதார மத்திய நிலையத்தை ஆரம்பிக்க முடியாமல் உள்ளதாக வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உப்பாலி சமரசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். கதிர்காம கந்தன் மாத்திரமல்ல, முப்பத்தி மூன்று கோடி தேவர்கள் தரும் நிதியை விட அதிகளவான தொகை சுகாதாரத்துறைக்காக வருடாந்தம் திரைச்சேரியிலிருந்து விடுவிக்கப்படுகிறது. வரலாற்றில் சுகாதார அமைச்சுக்காக இந்த வருட வரவு செலவு திட்டத்திலே மிகப்பெரிய தொகை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். அரசாங்கத்தினால் முற்பதிவு செய்யப்பட்ட அரிசியின் மற்றொரு தொகுதி நாட்டுக்கு கிடைத்துள்ளதாக அரச வணிக கூட்டு ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. அரிசி பிரச்சினைக்கு உரிய தீர்வை வழங்காது அரசாங்கம் தொடர்ந்தும் அசம்பந்த போக்குடன் செயற்படுவதாக அகில இலங்கை அரிசி தொழில்துறையினர் சங்கம் தெரிவித்துள்ளது. அகில இலங்கை அரிசி தொழில்துறையினர் சங்க தலைவர் நிசந்த பண்டாரா இதனை தெரிவித்திருக்கிறார். முப்பதினாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கான விலைமனு கோரல்களை அரசாங்கம் இன்று முதல் ஏற்க இருக்கிறது. சுமார் முப்பது பில்லியன் ரூபாய் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் ஓய்வூதிய நிலுவை கொடுப்பனவு என்பவை இதுவரை செலுத்தப்படவில்லை என்று பொது நிர்வாக உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபை அமைச்சு தெரிவித்திருக்கிறது. அரச அச்சக திணைக்களத்தின் புதிய இணையதளம் ஒன்றை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை செயல்பட்டு வந்த இணையதளத்தின் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கிடையில் அரசாங்க இணையதளங்கள் முடக்கப்படுவதை தடுப்பதற்கான முறைமையொன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு தெரிவித்திருக்கிறது. கிளிநொச்சியில் இடம்பெற்ற டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம்பெண் நேற்று உயிரிழந்தார். அன்னை இல்ல வீதி கனகாம்பிகை குள பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய கஜன் சாலினி என்ற இளம் குடும்ப பெண்ணே உயிரிழந்திருக்கிறார். சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிராம்புவில் பகுதியில் உள்ள வயல் கிணறொன்றிலிருந்து நேற்று பிற்பகல் வயோதிப பெண்ணொருவருடைய சடலம் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறது. மாத்தறை சிறைச்சாலையில் உள்ள கட்டிடம் ஒன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் காயமடைந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த மற்றொரு கைதியும் உயிரிழந்து விட்டதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஆர் பி சூரிய பெரும தனது தொன்னூற்றி ஆறாவது வயதில் காலமானார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் தற்காலிகமாக குறைவடையும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது.
இந்திய செய்திகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பொங்கல் விழாவையொட்டி தமிழர்களின் பண்பாட்டு பெருமைகளை சிறக்கும் வகையில் நடைபெறும் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலை நிகழ்ச்சிகளை முதல்வர் ஸ்டாலின் ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடக்கி வைக்கிறார். ஒன்றிய அரசின் விருதுகள் பெற்ற தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு Tamil Nadu முதல்வர் ஸ்டாலின் தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். விவசாய சங்க தலைவர் ஜக்ஜீத் சிங் தலேவாலின் காலவரையற்ற உண்ணாவிரதத்தை முடிவுக்கு கொண்டுவர மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் மீது தவறான பிம்பத்தை பஞ்சாப் மாநில அரசும் சில விவசாயிகள் சங்க தலைவர்களும் ஏற்படுத்தி வருவதாக உச்சநீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. பாரதிய ஜனதா தலைமையிலான மத்திய அரசின் நிலையற்ற பொருளாதாரம் சாதாரண மக்களின் வாழ்க்கையை சீரற்றதாக அழித்துவிட்டுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியிருக்கிறார். ஈரோடு மாவட்ட நிர்வாகிகளை பணத்தை வாங்கிக் கொண்டு நியமிப்பதாக பாரதிய ஜனதா மாவட்ட தலைவரை முற்றுகையிட்டு அந்த கட்சியினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் விஷவாயு கசிந்த ஆலையிலிருந்து நாற்பது ஆண்டுகளுக்கு பின் நச்சுக்கழிவுகள் கடந்த புதன்கிழமை இரவு அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மருத்துவ கழிவுகளை கொட்டிய கேரள மருத்துவமனைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்று அந்த மாநில அரசுக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியுள்ளது. சென்னை காசிமேடு துறைமுகத்தில் வெளிமாநில மீன்களை விற்பனை செய்வதோடு ரசாயனம் கலந்த மீன் கழிவுகளை கடலில் கொட்டுவதாக விசைப்படகு மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். இந்தியா முழுவதும் நானூற்றி நாற்பது மாவட்டங்களில் நிலத்தடி நீரில் அதிகளவு நைட்ரோரேட் நஞ்சு கலந்துள்ளது தெரிய வந்துள்ளதென்றும் இருபது சதவீத மாதிரிகளில் அனுமதிக்கப்பட்ட நைட்ரேட் செறிவை விட அதிகமாக இருப்பதாக ஒன்றிய நிலத்தடி நீர்வாரிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Tamil Nadu டில் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாவுக்கு அதிகமான இணைய மோசடிகள் தொடர்பான விசாரணை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேற்கு வங்கம் முழுவதும் எட்டு இடங்களில் சோதனை நடத்தியுள்ளார்கள். தினமும் விடிந்தெழுந்தவுடன் தனது அரசியல் ஆதாயத்துக்காக அரைத்து அரைத்து புளித்த அதே பொய்களை அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றார் பழனிசாமி என்று Tamil Nadu சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார். அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வீசிய பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவருக்கு முன்பிணை வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. Tamil Nadu நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனையில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்தியாவில் வேலைவாய்ப்பு வீதம் கடந்த பத்தாண்டுகளில் முப்பத்தி ஆறு சதவீதம் அதிகரித்து அறுபத்தி நான்கு தசம் மூன்று மூன்று கோடி வேலைவாய்ப்புகள் என்ற நிலைப்பாட்டை எட்டியிருப்பதாக மத்திய தொழிலாளர் துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா நேற்று தெரிவித்தார். அரசு பணியாளர் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி ஜன்சுராஜ் கட்சியின் தலைவர் பிரசாந்த் கிஷோர் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்.
மனைவியின் உடல் உள்ளிட்ட தனிப்பட்ட விடயங்கள் மற்றும் உரிமைகளில் கணவன் தலையிடக்கூடாதென்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பழமைவாத மனநிலையை கணவன்கள் கைவிட வேண்டும் என்றும் நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. ஊடுருவல்காரர்கள் இந்தியாவில் நுழைய எல்லை பாதுகாப்பு படை வீரர்களை அனுமதித்து வருகிறார்கள். மேற்குவங்க மாநிலத்தை சீர்குலைக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம் என்று மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி நேற்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். பேஸ்புக் காதலியை கரம் பிடிக்க பாகிஸ்தானுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரைச் சேர்ந்த இருபது வயதான பாதல் பாபு அந்த நாட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அமெரிக்க நியூ ஆர்லியன்ஸ் துப்பாக்கி தாக்குதலை கண்டித்து பிரதமர் நரேந்திர மோடி அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சென்னை ஆலந்தூர் அருகே மின்சார தொடர்ந்து மோதி கல்லூரி மாணவர்கள் உட்பட இருவர் பலியாகினார்கள். மாரடைப்பால் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்ட நபர் வேகத்தடையை ஆம்புலன்ஸ் கடந்த போது உயிர் பிழைத்த அதிசயம் மகாராஷ்டிர மாநிலத்தில் நிகழ்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபது ரூபாவுக்கும் சவரன் ஐம்பத்தி எண்ணாயிரத்தி எண்பது ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் கோவிட் பத்தொன்பது வைரஸ் பரவலுக்கு பின் சுமார் ஐந்து வருடங்களுக்கு பிறகு சீனாவில் பல வைரஸ்கள் பரவி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது எச் எம் பி வி எனப்படும் ஒரு வைரஸ் நிலை பரவலாக இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. காசா மீது இன்னும் கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று இஸ்ரேல் மிரட்டியிருக்கிறது. ஹமாஸ் பாதுகாப்பு பிரிவு தலைவர் படுகொலை செய்யப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் நியூ ஒர்லியன்ஸ் நகரின் கூட்டத்தின் மீது லொரியம் மோதிய சந்தேக நபர் தனியாக செயல்பட்டதாக அமெரிக்க மத்திய புலனாய்வுத்துறை தற்போது தெரிவித்துள்ளது. வெனிசுலாவின் எதிர்க்கட்சி உறுப்பினரை பற்றி தகவல் கொடுப்பவருக்கு ஒரு லட்சம் டாலர் சன்மானம் வழங்கப்படும் என்று அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ரஷ்யா ஐரோப்பாவுக்கு எரிவாயு வழங்க செய்து கொண்ட ஒப்பந்தம் நேற்று முன்தினம் முடிவுக்கு வந்துள்ளது. உக்ரைன் வழியாக ரஷ்யா ஐரோப்பிய நாடுகளுக்கு எரிவாயுவை அனுப்பி வந்த சூழலில் இந்த முடிவு தற்போது எடுக்கப்பட்டிருக்கிறது. மாஸ்கோவின் பொருளாதாரத்துக்கு இது மிகப்பெரிய இழப்பு என்று உக்ரைன் தெரிவிக்கிறது. தென்கொரிய அதிபர் யூன்சுக் யோலை கைது செய்ய அதிகாரிகள் அவரது வீட்டுக்கு சென்றார்கள். பாகிஸ்தான் ராணுவம் மே ஒன்பது கலவரத்தில் தொடர்புடைய பத்தொன்பது குற்றவாளிகளின் கருணை மனுவை ஏற்றுக்கொண்டுள்ளது. Switzerland நாட்டில் பெண்கள் முகத்தை மூடிய புர்கா அணிந்து பொதுவழிகளில் வருவதற்கு தற்போது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. வங்கதேசத்தில் தேச துரோக வழக்கில் சமிலிதா சனாதனி ஜோட் என்ற ஹிந்து அமைப்பின் தலைவரான சின்மய் கிருஷ்ணதாஸ் பிரம்மச்சாரி கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு மீண்டும் பிணை வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான வங்கதேச விடுதலை பிரகடனத்தை முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்பதை நீக்கிவிட்டு அவரிடம் துணைத் தளபதியாக இருந்த முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் தந்தை ஜியாவுர் ரஹ்மான் தான் அதை செய்ததாக பாடநூல்களில் இடைக்கால அரசு மாற்றம் செய்திருக்கிறது.
அல்பேனியாவில் டிக்டாக் செயலி ஓராண்டுக்கு தடை செய்யப்பட்டதை தொடர்ந்து பேச்சு சுதந்திரம் பற்றிய விவாதம் எழுந்துள்ளது. தென் கலிபோர்னியாவில் உள்ள வர்த்தக கட்டிடத்தின் மீது சிறிய விமானம் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருவர் இறந்தார்கள், பதினெட்டு பேர் காயமுற்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புறப்பட்ட விமானம் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தரையிறங்கியுள்ளது. கத்தி பசிபிக் விமானத்தில் பயணம் செய்தோர் இருமுறை புத்தாண்டை கொண்டாடிய அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள். மலேசியாவின் ஜோகூர் பாருவில் இருக்கும் தாமான் செரி புத்ராவில் உள்ள வீட்டில் ஆறு வயது சிறுமி மடக்கும் மேசையில் மாட்டிக்கொண்டு இறந்து போனார். இங்கிலாந்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. அங்குள்ள வட்டாரவாசிகளின் உற்சாகத்தை அது குறைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தானில் மணப்பெண்ணின் வீடு மீது மாப்பிள்ளை வீட்டார் பண நோட்டுகளை தூவிய சம்பவம் பலரையும் கவர்ந்துள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் மலேசியாவில் இந்த மாதம் நடைபெறவுள்ள பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியில் பங்கு பெற்றவுள்ள இலங்கை மகளிர் அணி அதற்கு முன்னோடியாக இளையோர் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் பங்களாதேஷ் மகளிர் அணியை எதிர்த்தாட இருக்கிறது. வங்கதேச அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்து நஜ்முல் ஹொசைன் சாண்டோ விலகுகின்றார். பாகிஸ்தானுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பதினெட்டு வயதுடைய தென்னாப்பிரிக்க அணி இளம் வீரருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த செஸ் வீரர் குகேசுக்கு கெல் ரத்னா விருதை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஒரு ரூபாய் இருபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் பத்து சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாய் இருபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் பத்து சதம். ஒரு ஐக்கிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி மூன்று ரூபாய் நாற்பத்தி ஒன்பது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி எட்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி மூன்று ரூபாய் எண்பது சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபது சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.